பேச்சுரிமை யூடியூப் சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். பாகிஸ்தானுடைய முன்னாள் பிரதமர், உலகக்கோப்பையை பாகிஸ்தானிற்கு முதல் முறையாக வென்று தந்தவர், சிறந்த கிரிக்கெட் வீரர், மிகப்பெரிய புரட்சியை ஏற்படுத்தி தாரிக் இன்சாப் என்கின்ற அவருடைய கட்சி ஆட்சியை பிடித்தது. சிந்து மாகாணம் முழுவதிலும் ஆட்சி அமைத்தது. அதன் பிறகு அவரே பிரதமரானார் இம்ரான் கான். இன்றைக்கு இம்ரான் கான் ஒரு குற்றச்சாட்டின் அடிப்படையில், ஒரு நிரூபிக்கப்படாத குற்றச்சாட்டின் அடிப்படையில் ராவல்பிண்டிக்கு அருகிலுள்ள அதியாலியா என்ற சிறை கொட்டடையில் அடைக்கப்பட்டிருக்கிறார். அவர் இறந்து விட்டதாக கவலை அளிக்கின்ற செய்திகள் வருகின்றன. அந்த செய்திகளை வெளியிட்டது யார்? இதற்கு பின்னணியிலே இருப்பது யார்? என்ன நடக்கிறது பாகிஸ்தான்ல? உயிரோடு தான் இருக்கிறாரா இம்ரான் கான்? அவருடைய மகன் குவாசிம் கான் அவர் என்ன செய்கிறார்? அவருடைய சகோதரிகள் என்ன செய்கிறார்கள்? இதற்கு பின்னணியிலே அமெரிக்காவினுடைய மர்மக்கரம் இருக்கிறதா என்ற அத்தனை விஷயங்களையும் பார்க்கலாம். இது வாய்ஸ் ஆஃப் தமிழ் வழங்கும் பேச்சுரிமை சேனல். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனை அழுத்துங்கள், அதிகமாக ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள். இப்பொழுது பார்க்கலாம். இம்ரான் கான் தன்னுடைய அரசியல் கொள்கையாக அவர் வைத்திருந்தது அமெரிக்காவிலிருந்து விலகி இருப்பது. அதனாலதான் அவர் தன்னுடைய இராணுவ தேவைகள் எல்லாவற்றுக்குமே சீனாவை மிக அதிகமாக நம்பியிருந்தார். சீனாவோடு அவர் நிறைய டைஅப் வச்சிருந்தார். அவர் காலத்தில் வாங்கப்பட்டதுதான் இந்த செங்டு விமானம் மற்றும் சீனாவுடைய ஏவுகணை, air to air missile, surface to air மிசைல்லாம் அவர் காலத்தில் வாங்கினார். அதை வைத்துத்தான் இந்தியாவினுடைய ரஃபேல் விமானங்களை அடித்து வீழ்த்தினார்கள். இந்த கோபமெல்லாம் அமெரிக்கர்களுக்கு, ஐரோப்பியர்களுக்கு நிறைய. இவர் முழுமையாக சீனா பக்கம் சேர்ந்தது. அப்படி சேர்ந்திருந்த இம்ரான் கான் ஆப்கானிஸ்தானோடு ஓரளவு உறவை பேணி வந்தார். அவங்களோட கசப்புணர்ச்சிக்கு இடமில்லாத வகையில் பலிஸ்தி பலூச்சிஸ்தானையும் அடக்கி வைத்திருந்தார் இம்ரான் கான். இங்கேதான் அமெரிக்காவுடைய சித்து விளையாட்டு ஆரம்பமாகியதாக சொல்கிறார். ஏனென்றால் அமெரிக்கா திடீரென்று இந்தியாவுடைய நம்பகத்தன்மையை சந்தேகித்தது. இந்தியாவுடைய நம்பகத்தன்மை, இந்தியாவில் இருக்கிற ஆட்சி, மோசமான ஆட்சி, இதெல்லாம் அவர்களுக்கு நன்றாக தெரிந்து போனது. ஆகவே அவர்களுக்கு பழையபடி மத்திய கிழக்கின் உறுதியான நண்பனாக விளங்கிய பாகிஸ்தான் வேணும்னு சொல்லி அவங்க காய்களை நகர்த்துறாங்க. அதற்கு இடையூறாக இருந்தது இம்ரான் கான். ஆக இம்ரான் கானுடைய இம்ரான் கானுக்கு எதிராக இந்த தீர்ப்பு வருது. இங்கே நடக்குதில்ல தீர்ப்புகள் திருத்தப்படலாம், அந்தா கானூன், சட்டம் ஒரு இருட்டறை, தீர்ப்புகள் திருத்தப்படலாம் என்ற படத்தினுடைய பெயர்களெல்லாம் நமக்கு ஞாபகம் வருகின்றது. ஆகவே அந்த மாதிரி ஒரு அந்தா கானூன், ஒரு தீர்ப்புகள் திருத்தப்பட்ட தீர்ப்புகள் என்று பாகிஸ்தானில் நீதிமன்றத்திலிருந்து கடைக்கோடி பெட்டிக்கடை வர சிஐஏ தன்னுடைய விளையாட்டை காட்டுவான். அந்த அளவிற்கு அந்த நாடு ரொம்ப மோசமாக இருக்கும். பெட்டி கடையில் கூட சிஐஏ எதையாவது தில்லுமுள்ளு பண்ணுவாயா, அந்த அளவிற்கு இருக்கிறது. ஆகவே அவர்கள் இந்த தீர்ப்பு எப்படி வழங்கப்பட்டது, என்ன குற்றச்சாட்டு, எதுவுமே அவ்வளவு பெரிதாக இது பண்ணல. முதல்ல இம்ரான் கானை பிடிச்சி உள்ள வைங்க, இதுதான் அவங்களுடைய தேவை. ஆகவே ஒரு தீர்ப்பை வழங்கினார்கள், அவசர அவசரமாக விசாரித்தார்கள், ஒரு தீர்ப்பை வழங்கினார்கள். இம்ரான் கானை கொண்டு போய் ஜெயிலில் அடைச்சிட்டாங்க. அதுவும் ராவல்பிண்டி பக்கம், ஆப்கானிஸ்தானத்துக்கு அருகில். அதன் பிறகு அமெரிக்காவுடைய கொள்கையே பாகிஸ்தானுடைய வெளியுறவு கொள்கையாகும். சீனாவிட்ட இருந்து லைட்டாக கொஞ்சம் ஒதுங்கி அமெரிக்காவை முழுமையாக சப்போர்ட் பண்றாங்க. இந்தியாவிற்கு ஐம்பது சதவீத வரி விதிப்பு செய்த டொனால்ட் ட்ரம்ப் பாகிஸ்தானுக்கு வரி விலக்கு அளிக்கிறார். அப்ப இதிலிருந்து நாம அவர்களுடைய தந்திரத்தை புரிந்து கொள்ளலாம். எந்த பக்கம் பாகிஸ்தான் சாய்கிறது என்று நாம் தெரிந்து கொள்ளலாம். இப்பொழுது ரூட் கிளியர். ஏன்னா இம்ரான் கான் அதை எதிர்க்கின்ற, சீனாவோடு தான் இருக்க வேண்டும் என்று சொல்லுகின்ற இம்ரான் கானை சிறையில் அடைச்சாச்சு. இப்பொழுதுதான் இந்த செய்தி, இம்ரான் கான் கொல்லப்பட்டதாக பரப்பப்பட்ட செய்தி, அதை வெளியிட்டது ஆப்கானிஸ்தானுடைய சேனல். அங்கே இருக்கிற ஒரு சேனல் தான் இது. இம்ரான் கான் கொல்லப்பட்டு அங்கிருந்து அவருடைய உடல் எடுத்துச் செல்லப்பட்டு ஒரு யாரும் அறிய முடியாத பிரதேசத்தில் புதைக்கப்பட்டதாக அந்த செய்தி நிறுவனம் செய்தியை வெளியிடுகிறது. உடனடியாக மக்கள் கொந்தளிக்கிறார்கள். அவருடைய தெஹ்ரீக் இன்சாப் அந்த கட்சியினுடைய ஆதரவாளர்கள், மக்கள், பொதுமக்கள் பொது வெளியில் வந்து இன்றைக்கு அந்த அதியாலியா, அந்த ராவல்பிண்டிக்கு அருகிலே இருக்கின்ற அடியாலியா சிறைச்சாலைக்கு வெளியே பல்லாயிரக்கணக்கான மக்கள் கூடி நிற்கிறார்கள். எந்த நேரமும் சிறைச்சாலை உடைக்கப்படலாம். எந்த நேரமும் சிறைச்சாலை உடைக்கப்பட்டு உள்ளே மக்கள் புகுந்தால் என்ன ஆகும் என்று பாகிஸ்தான் ஆட்சியாளர்கள் கவலை கொண்டிருக்கிறார்கள். நிர்வாகம் கையை பிசைகிறது. மக்களை எத்தனை பேரை சுடுவார்? இந்த சமயத்தில் தான் இம்ரான் கானுடைய இம்ரான் கானுக்கு ஒரு மகன் இருப்பதான செய்தி வெளியாகிறது. அவர் பேர் குவாசிம் கான். குவாசிம் கான் இப்பொழுது களத்திற்கு வந்து தன்னுடைய தகப்பனாருடைய உடல்நிலையை பற்றி சொல்ல வேண்டும், அவர் எங்கே இருக்கிறார் என்று சொல்ல வேண்டும், அவரை தாங்கள் சந்திப்பதற்கு அனுமதி அளிக்க வேண்டும் என்று மக்களோடு சேர்ந்து களத்திற்கு வந்து விட்டார்.
அதே போல அவருடைய சகோதரிகள் மூன்று பேர் இருக்காங்க. அலிமா கான், நொரிமா கான் என்ற இரண்டு சகோதரிகள் உட்பட மூன்று சகோதரிகளும் வீதிக்கு வந்து அந்த பல்லாயிரக்கணக்கான மக்களோடு அந்த ஜெயிலுக்கு வெளியில நிற்கிறாங்க. அவங்க நின்று கேட்கிறார்கள், நியாயம் கேட்கிறார்கள். எங்களுடைய சகோதரரை பார்ப்பதற்கு அனுமதிக்க வேண்டும், நாங்கள் உள்ளுக்க போகணும், எங்களுடைய சகோதரரை பார்க்க வேண்டும், என்ன நடந்தது, அவர் உயிரோடு இருக்கிறாரா என்பதை பாகிஸ்தான் தெரிவிக்க வேண்டும் என்று மிகப்பெரிய போராட்டத்தை அங்கே மக்கள் மத்தியில் பேசுகிறாங்க. மிகப்பெரிய போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இது உண்மையிலேயே இம்ரான் கான் கொல்லப்பட்டாரா அல்லது ஆப்கானிஸ்தான் பரப்பிவிட்ட வதந்தியா? ஆப்கானிஸ்தானுடைய நியூஸ் சேனல்ஸ் எல்லாமே அது ஒரு சுதந்திரமான நாடு அல்ல. அங்கே ஆப்கான் கவர்மெண்ட் அரசு என்ன நினைக்கிறதோ அதைத்தான் ஆப்கான் மீடியா சொல்லும். ஆக இதன் இந்த இந்த செய்தியை பரப்புவதன் மூலம் ஆப்கானிஸ்தானத்துக்கு என்ன பலன் அந்த அரசுக்கு என்றால், அவர்களுக்கு இந்த அமெரிக்காவினுடைய எதிரியாக பாகிஸ்தான் இருக்க வேண்டும். சீனாவோட சப்போர்ட் பண்ணாலும் பரவாயில்ல, ஏன்னா அமெரிக்கா ஆப்கானிஸ்தானுடைய ஒரு விமான தளத்தை என்னுடையது, அது எனக்கு வேணும்னு சொல்லி அடம் பிடிச்சிக்கிட்டு இருக்காங்க. இப்போ ட்ரம்ப் அதை தான் கேட்டுக்கிட்டு இருக்காரு. அது தஜிகிஸ்தான் கிர்கிஸ்தான் பார்டர்ல இருக்கு. சீனா இந்த பகுதிகள் ஒன்று கூடுற ஒரு பார்டர் பார்டர்ல ஒரு மிக மிக முக்கியமான ஒரு இராணுவ தளம். அந்த இராணுவ தளம் தனக்கு வேண்டும் சொல்லி, தன்னுடையதுன்னு சொல்லி அமெரிக்கா சண்டித்தனம் செய்து கொண்டிருக்கிறது. இந்த மாதிரி அமெரிக்கா அங்கே சண்டித்தனம் செய்வது மட்டுமல்லாமல் உள்ளுக்க சிஐஏ புகுந்து அந்த பக்கம் இருக்கிற வடக்கு கூட்டணி, அதில் எஞ்சி இருக்கிறவர்கள் முஜாஹிதீன்கள், இவர்களுக்கெல்லாம் ஆயுத உதவி, பண உதவியை செய்து கொண்டிருப்பதாக ஆப்கானிஸ்தானத்து இந்த ஆளுகின்ற அரசுக்கு, தாலிபான்களுக்கு தகவல்கள், உறுதியான தகவல்கள் வருகின்றன. முஜாஹிதீன்களுக்கு எஞ்சி இருக்கிற முஜாஹிதீன்களை ஒருங்கிணைத்து ஆப்கான் ஆட்சிக்கு எதிராக அமெரிக்கா செயல்படுகிறது, அங்கே பணம் கொடுக்கிறது, ஆயுதங்களை வாரி வழங்குகிறது என்ற தகவல்கள் எல்லாம் அவர்களுக்கு ஆப்கான் அரசுக்கு வந்துவிட்டது. அதனால தான் அவங்க உடனடியாக இந்தியாவுக்கு வந்து இந்தியாவோடு முழுமையான நட்பு பாராட்ட முயற்சித்தார்கள். இருந்தாலும் அவர்களுக்கு அருகிலே இருக்கிற பாகிஸ்தானுடைய நட்பு தான் அவசியம் வேண்டும். அந்த பாகிஸ்தான்ல வலுவாக அமெரிக்கா கால் ஊன்றிவிட்டால் என்ன செய்வது என்பதுதான் ஆப்கானுடைய மனக்கொந்தளிப்பு, மனக்கசப்பு, பயம். அதனால அங்கே அமெரிக்கா இருக்கக்கூடாதுங்கிறதுல ஆப்கான் உறுதியா இருக்கிறாங்க. ஆக இந்த செய்தி பொய்யாக பரப்பப்பட்டதா, உண்மையிலேயே இம்ரான் கான் அவர்கள் கொல்லப்பட்டு விட்டாரா? முனீர் கான் என்பவர் தான் பா இம்ரான் கான் அடித்துக் கொன்றதாக சொல்றாங்க. தனிமைச் சிறையில் வைக்கப்பட்டிருக்கிறார் இம்ரான் கான், தனிமைச் சிறை முழுமையாக. ஒருத்தரெல்லாம் இம்ரான் கான் அடிச்சு கொள்ள முடியாது, வலுவானவர், மாவீரன். இங்கிலாந்தை கடைசியாக அந்த போட்டியில் அவர் வெல்வதற்கு அவர் போட்ட பிளான், அவர் விளையாடிய விதம், ஒவ்வொரு மேட்ச்லையும் அவர் விளையாடிய விதம், அவருடைய ஃபிட்னஸ்லாம் இன்றைக்கும் மனக்கண்ணில் நிற்குது. அவர் வாசிம் அக்ரம், வக்கார் யூனிஸ், ஜாகிர் அப்பாஸ் போன்றவர்கள்லாம் அது ஒரு பெரிய குரூப்பே இருந்தது. அருமையான அணி பாகிஸ்தான் அணி. நம்ம அரசியலுக்கு அப்பாற்பட்டு அந்த அணி அற்புதமான அணியாக விளங்கியது. உலகக்கோப்பையை பெற்றுத் தந்தது பாகிஸ்தானுக்கு. அத்தகைய மாவீரர், மக்களுக்காக களத்தில் இறங்கியவர், தன்னுடைய தாயார் பெயரில் ஒரு இலவச மருத்துவ புற்றுநோய் மருத்துவமனையை தான் முதல்ல கராச்சியில் கட்டினார். கட்டி மக்கள் பயன்பாட்டுக்காக, ஏழை எளிய மக்கள் பயன்பாட்டுக்காக கொண்டு வந்தவர். பாகிஸ்தான் அரசில் நிலவுகின்ற ஊழலை எதிர்த்து அவர் வீதியில இறங்கி போராடி ஆட்சியையும் பிடித்தார். இன்றைக்கு இம்ரான்கான் அவர்கள் கொல்லப்பட்டு விட்டார் என்ற செய்திகள் வருவது எல்லோருக்குமே வேதனை அளிக்கிறது. இந்தியர்களாக இருந்து எப்படி இம்ரான்கான் ஆதரிக்கலாம் அப்படின்னு சொல்லி சிலர் கேட்கலாம். ஓட்டை திருடுவ, பிறருடைய ஓட்டை ஜனநாயக நாட்டில் ஓட்டை திருடுவ, இவங்களெல்லாம் ஆதரிக்கணுமா? அதை விட அவர் மக்களுக்காக போராடியவர். மதங்களை கடை கடந்த அனைத்து மக்களுக்குமாக இந்த மாதிரி திருடன்களை எதிர்த்து போராடி வீதியில் நின்று போராடியவர் இம்ரான்கான் அவர்கள். அவர் கொல்லப்பட்டு விட்டார் என்பது ஜனநாயக சக்திகளுக்கு, பாகிஸ்தானில் எஞ்சி இருக்கிற ஜனநாயக சக்திகளுக்கு ஒரு பேரிடியாக இருக்கிற செய்தி. இந்த செய்தி பொய்யாக இருக்க வேண்டும் என்பதுதான் நம்முடைய விருப்பம். ஆக இதில் எந்த அளவுக்கு அமெரிக்காவினுடைய நலன்கள் இருக்கிறது, ஆப்கானுடைய நலன் இருக்கிறது, அது எதை சார்ந்திருக்கிறது? இம்ரான்கானை சார்ந்திருக்கிறது. இம்ரான்கான் கொல்லப்பட்டு விட்டால் என்ற செய்தியை கேட்டால் பாகிஸ்தானில் மிகப்பெரிய குழப்பம் உண்டாகும், ஆட்சி மாற்றம் நடைபெறும், பெரிய புரட்சி ஏற்படும் என்று ஆப்கானிஸ்தான் எதிர்பார்த்திருக்கலாம். இம்ரான்கான் உயிரோடு இருக்கக்கூடாது என்பதை அமெரிக்காவும் முடிவு செய்திருக்கலாம். எது உண்மை என்பதை இரண்டொரு நாட்களிலே மக்கள் போராட்டத்திற்கு பிறகுதான், மக்கள் எழுச்சி எப்படி இருக்கிறது, அவர்கள் ஜெயில உடைக்கிறாங்களா வெளியே கொண்டாடுறாங்களா அவரை அப்படிங்கிறத பொறுத்து தான் நாம் சொல்லலாம். என்ன இருந்தாலும் பாகிஸ்தானியர்கள் கொஞ்சம் வீரமானவர்கள் தான் அதிகமாக. உடனே பல்லாயிரம் பேர் ஜெயிலுக்கு முன்னாடி கூட்டிட்டான்ல, இங்கே பல லட்சம் நாற்பத்தஞ்சு லட்சம் ஓட்டை திருடிவிட்டேன், அப்படி இருந்தும் ஒரு பய வீதிக்கு வரல. இதுதான் இந்தியா. ரொம்ப வீரம் பேசிக்கிட்டு இருக்கோம் நம்ம. பாகிஸ்தானை ரொம்ப கேவலமாக பேசுறது. இங்கே ஒருத்தன் உட்காந்துக்கிட்டு, இந்த மேஜர் மதன்லாம் ஒருத்தன் உட்காந்துக்கிட்டு பாகிஸ்தானை ரொம்ப கேவலமாக பேசுறது. என்ன கேவலமாக பேசுகிற? அவன் இன்னைக்கு வந்துட்டான் வீதிக்கு, அவனுடைய தலைவனை உள்ளே வச்சுட்டான். உடனே இங்கே நாற்பத்தஞ்சு லட்சம் பேருடைய ஓட்டை திருடிவிட்டா இன்னும் இந்த நாடு அமைதியாக எதுக்காக அமைதியாக இருக்குன்னு தெரியல. மீண்டும் ஒரு காணொலியிலே சந்திப்போம். இது வாய்ஸ் ஆஃப் தமிழ் வழங்கும் பேச்சுரிமை சேனல். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனை அழுத்துங்கள், கமெண்ட் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.